அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இவ்வுலக வாழ்க்கையில் நாம் நம்மை விட்டு சென்ற சில விஷயங்களை நாம் திரும்பி பெற்றுக்கொள்ளலாம். நம்மளுடைய ஆரோக்கியமே கெட்டு போயிடுச்சுன்னு வைங்களேன், அதை சில காலங்களில் நாம் குணமாகலாம். நம்முடைய சொத்தோ நம்முடைய பணமோ நம்முடைய நகையோ நம்மை விட்டு சென்றிருந்தாலும் நாம் அதை வருமானம் ஈட்டு சம்பாதித்து அதை சேர்த்து விடலாம். நம்முடைய உறவுகள் நம்மை விட்டு துண்டித்து சென்றிருந்தால், நம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் நாம் அதை ஒன்று கூடி நாம் வந்து சேர்ந்தும் வாழலாம். ஆனால் நாம் கழித்த காலம், நாம் கழித்த காலத்தை நாம் திரும்ப வாங்கவே முடியாது. அந்த கழித்த காலம் ஒரு மணி நேரம் ஆனாலும் சரி, ஒரு செகண்ட் ஆனாலும் சரி, நம்மால் அதை திரும்பி வாங்க முடியாது. அல்லாஹு தாலா காலத்தை நம்மிடம் அமானிதமாக பொறுப்பாக ஒப்படைத்திருக்கிறான். அதை நாம் எவ்வளவு செலவு செய்கிறோம் என்பது நம்முடைய சாய்ஸ். லைஃபுங்கிறது டைம் தாங்க. நாம் வந்து கடிகாரத்தில் முள்ள பாருங்களேன், அந்த நீடில் வந்து ஒரு செகண்டு நகர்ந்தாலும் அந்த ஒரு செகண்டு நம்மளுடைய லைஃபோட ஒரு பீஸ் முடிந்து விட்டது என்பது தான் அர்த்தம். நாம் அந்த டைமை வந்து அந்த காலத்தை வந்து நேர்வான வ வழியிலும் நாம் வந்து நடக்கலாம், இல்லை தவறான வழியிலும் அதை செலவு செய்யலாம். அது நம்முடைய சாய்ஸ் தாங்க. நாம் வந்து அல்லாஹு தாலாவுடைய கீழ்ப்படுதலின் மூலம் நேரான வழியில் நடந்தால் மறுமையில் அல்லாஹு தாலா அந்த காலத்தின் மீதும் விசாரணை செய்வான் நம் மீது. அந்த காலத்தின் மீது விசாரணை செய்யும் பொழுது நாம் நான் நேர்வழியிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய சுன்னத் முறையிலும் நாம் நடந்திருந்தால் நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையே பெற்றுவிடுவோம். ஆனால் நாம் தவறான வழியிலும் நம்முடைய நஃப்ஸுக்காக விருப்பத்திற்காக செலவழித்த நேரத்தையும் தூங்கியே செலவழித்த நேரத்தையும் வீணான காரியங்களும் வீணான பொழுதுபோக்குகளையும் நாம் செலவழித்த நேரத்தையும் அல்லாஹ் தாலாவிடம் நாம் வந்து விசாரணையில் என்னவென்று சொல்ல முடியும்? இந்த வாழ இந்த உலகத்திலும் நாம் வந்து மேன்மை பெற முடியாது, மறு உலகத்திலும் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம். அல்லாஹு தாலா குரானில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர். அல்லாஹு தாலா பணத்தின் மீது சத்தியம் செய்யவில்லை, ஒரு நகையின் மீது சத்தியம் செய்யவில்லை, ஒரு சொத்தின் மீது சத்தியம் செய்யவில்லை. அல்லாஹு தாலா காலத்தின் மீது சத்தியம் செய்கிறான். மனிதன் வந்து நஷ்டத்தில் இருக்கிறான் என்று கூறுகிறான். அப்படி என்றால் அந்த காலம் எவ்வளவு விலை மதிப்பற்றது என்பதை அல்லாஹு தாலா கூறியிருக்கிறான் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த காலத்தை நாம் வந்து எவ்வாறு செலவழிக்கிறோம் என்பதும் இதில் அடங்கியிருக்கிறது. அதனால்தான் அல்லாஹு தாலா தனக்குத்தானே மனிதன் வந்து நஷ்டவாளி ஆகிவிடுகிறான் என்று இந்த சூறாவின் மூலம் நமக்கு விளக்குகிறான். நாம் அல்லாவிடம், யா அல்லா, நீ எங்களுக்கு தந்த இந்த காலத்தில் பர்க்கத்தை கொடு யா அல்லா, அதனை உன் கீழ்ப்படிதல் செலவிடவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த சுன்னத் முறையில் செலவிடவும் எங்களுக்கு அருள் புரிவாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.